இந்த படம் வந்து காடு வட்டி குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டிருக்கீங்க ஆனால் அதிகாரபூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலேயோ உங்கள் இதுலேயோ பதிவு பண்ணலையே இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணல ஒன்று ரெண்டாவது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களே எங்கிட்ட கேட்காமலேயே வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டுருக்காரு நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சரி போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா வரலையா நான் போன இசை வெளியீட்டு விழாவிலேயே பிரகடனப்படுத்திட்டோம் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விங்கிறது அதிகாரூர் சொல்லலையே இது ட்ரூ பேசுகிறோரி இவரோட இது அப்படின்னு நீங்கள் அதிகாரபூர்வமாக உங்கப்புறமும் நீங்கள் சொல்ல படம் பார்க்கும்போது இந்த படத்தில் நான் வந்து ரெண்டு பேராகவும் எடுத்தேன் காடுவட்டி குருன்னு எடுத்தேன் அப்புறம் நாம் எல்லா நேரத்துலேயும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் விடுல என்ன காடுவட்டி குணானும் எடுத்தேன் என்னை என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது கொடுக்க இந்த சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது அவர் பேரை சொல்லக்கூடாது எங்கள் குருசாமிலாம் அவர் அந்த புலிக்குடி பாடல் இன்னும் எத்தனையோ அது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயரதிகாரிக்கும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா தகிப்பும் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது நீங்கள் எங்கே வேணாலும் போங்க தர முடியாதுங்க நீங்கள் படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்குள்ளே இந்த சமூகத்தில் பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தால் யாருங்க பொறுப்பு அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னால் இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன் நான் கொடுத்த பாட்டுலையுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அது அதிகாரம் இருக்கு இதுக்கு தான் நீங்கள் அந்த படிப்பை படிச்சுட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி எனக்கு என்ன கொடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும் இல்லை யாருமே நான் சொன்னேன் பாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தினா நீங்கள் வெட்டுங்க படத்தில் வந்தாலும் வெட்டுங்க அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பாடலை வெளியிட முடியாது நீங்கள் படத்தை காட்டுங்க படத்தை பார்த்துட்டு தான் நான் பாடல் வெளியிட கொடுப்பேன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத அல்லது எனக்கு தெரிஞ்ச இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவானது அதனால் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டு நான் உண்மையிலே ஒரு பெரும் வார்த்தை அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்று அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் எல்லாம் சிதைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் படைப்பை பார்த்தாங்க பார்த்துட்டு நீங்க கேட்ட கேள்விக்குள்ளே ஒரு பதில் இருக்கு இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு வழக்காடு மன்றத்துக்கு போறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கு வழக்காடு மன்றத்துல என்ன போயிருக்கு என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் அதனால இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது சென்சார் கோட் டைரக்ஷன் எங்க சென்சார் கொடுத்துருச்சு சென்சார் வந்து அதுக்குதான் இது பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன் நீங்க ரெண்டையும் பாருங்க கொடுக்கறது கொடுக்காதுங்கிறது உங்களுடைய தீர்ப்புல உங்களுடைய முடிவுல இருக்குன்னு ஹைகோர்ட் சொல்லிடுச்சு அதனால தான் நான் தர மாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங்கானாங்க அப்போ படைப்பை பார்த்ததுக்கப்புறம் என் பாட பாடல் வெளியிட்டு தள்ளி போச்சு படத்தை பார்த்தாங்க பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன் அப்புறம் உள்ள கூப்பிட்டாங்க காரணங்களாக கேட்குறாங்க இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க என்ன ஏது என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்கு நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருந்தேன் ஜூனியர் விகிதம்லேயும் இவர் வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்று ஆனந்த வடரில் கேட்டேன் அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் இவங்க கொடுக்க மாட்டாங்க இது நடக்கவே நடக்காது பெரும் சிக்கலாக போதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது ஒரு அறத்தோடு படைக்கப்பட்டிருக்கு ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க அதை நான் செஞ்சுருக்கேன் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான் ரெண்டாவது இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு கழகம் வகிக்கிறது நான் தம்பி கணலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன் இன்னொரு விடயம் எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள் அவன் என்னுடைய தம்பி நான் அது சம்மந்தமான கேள்விக்கு வேறு எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த கலங்கமும் வந்துடக்கூடாது அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற கலங்கம் அது அதனால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்படுகிறது நீங்கள் படைப்பை பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க அது கலங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும் படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருடைய கண்ணீரும் அதுக்கு பதிலாக இருக்கும் கடைசி நான் முடிச்சிட முடிச்சிடேன் ஒரே நிமிஷம் சரி ஒரே ஒரே நிமிஷம் அதாவது ஒன்று சார் ஒரு அவர் காடுவட்டி குரு வந்து ஒரு எளிய தலைவர் எளிய மக்களுக்காக உழைத்த தலைவர் அவருடைய வளரலாற்ற வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக சினிமா சமரசங்கள் அதிகமாக வைத்து எடுக்கணுமா யதார்த்தமாக எடுத்துருக்கலாமே ஆர்ட் ஃபில்ம் எடுத்தால் நீங்கள் வந்து பார்த்துருங்களா ஆர்ட் ஃபில்மை எடுத்து எவங்க எவங்க ஆசையாவது பிடுங்கி அவங்களுக்கு கோமனத்தோடு சென்னையிலேருந்து அனுப்பணும் அதானே படைப்புங்கிறது கலை சார்ந்தது அலங்காரம் சார்ந்தது அதை பார்த்து தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது கருத்தும் போய் சேரணும் காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும் யார் காசுலயே நான் குளிக்க கூடாது அதுதான் இது இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோடு கேட்டுக்கிறேன் என் ஊடக தோழமைகளிட்ட உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க முன்னோட்டம் பார்த்தீங்க உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா இருந்தது இல்லை அப்போ அது முக்கியம் தானே நான் அழுக்கு வேட்டையும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா அடுத்தது ஏன்னா காடு குரு ஐயா வந்து ஒரு சமூக சார்ந்து தான் இருந்தார்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசப்படுது இந்த படத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்களா ஏன்னா அதுதான் வந்து குறிப்பிட்ட ஒரு லெவலில் யாராக இருந்தாலும் அதுதான் பேசுகிறாங்க இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் படம் தான் பதில் சொல்லணும் இதே கேள்வியை ப்ரெஸ்வை போடுவோமா அங்கே வச்சு பேசுவீங்களா கேள்வி கேட்பீங்களா கண்டிப்பாக தேவையானவங்க ரெண்டாக கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது படம் தான் அப்புறம் இன்னொரு கொஸ்டின் காடுவெட்டி குரு அந்த டைட்டில் வைக்கிறது உங்களுக்கு பிரச்சனை சொன்னீங்க இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆர் கே சுரேஷ் வந்து காடு வெட்டி படம் சொல்லிட்டு பிரச்சனை சொல்லி பிரச்சனை நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசினாங்க ட்விட்டர்ல இருக்கலாம் அந்த டைட்டில் வைக்கிற என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு எந்த டைட்டில் காடு வெட்டி அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு தானே சொல்ல முடியுமா இப்ப யாரு திருப்பி பண்ண முடியுமா அவரோட படம் தானே இல்ல நீங்க படம் பாருங்க எல்லாத்தையும் சொல்லிருக்க சார் வணக்கம் சார் சார் இப்போ நீங்க இதுல வந்து நீங்களே நாயகனா நடிச்சிருக்கீங்க இப்ப அடுத்து தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனும் பத்தியும் எடுக்கிறது உறுதின்னு சொல்லிருக்கீங்க இப்ப அதுலயும் நீங்க தான் வந்து ஹீரோவா நடிப்பீங்களா நடிச்சா பாப்பீங்களா பாக்க மாட்டீங்களா கண்டிப்பாக பார்ப்போம் சார் அப்ப அப்போ அதுதான் நடக்கும் ஓகே சார் அப்போ இன்னொரு கேள்வி இப்போ பிரபாகர்னு எடுக்கும்போது நீங்கள் வந்து இப்போ இலங்கை கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும் அதே மாதிரி சர்வதேச போர்க்குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பத்தி சொல்லியாகணும் ஆகணும் அப்போ உலக அரசியல இந்திய அரசியலருந்து தமிழ்நாட்டு அரசியலருந்து சொல்லணும் அது வந்து நிறைய அதுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்களா ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே என்னுடைய சந்தன்காடு பார்த்தீங்களா திரும்ப பாருங்க யூடியூப்ல இருக்கு என் இனத்தை அழித்த அதிகார வர்க்கம் அரசியல்வாதி ஐஏஎஸ் காவல்துறை உயரதிகாரிகள் அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான் நான் இதை பெருமையோடு சொல்ல என் இனத்துக்கு எதிரானவன் எமனாக இருந்தாலும் நான் நேராகவும் நினைத்தம் செய்வேன் என் படைப்பிலையும் அவர்களை தலைமுனியை வைக்கிறது மட்டும் இல்லை அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பாக இருக்கும் அது நான் எடுக்க போற வன்னிக்காட்டுக்கும் அது சார் இந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க நிறைய கமாண்ட் எல்லாம் சொன்னாங்க நிறைய இது ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் எல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரிமிய ஷோ இதோ போட்டு காமிப்பீங்களா அது தயாரா இருக்கீங்களா நான் தயாரா இருக்கேன் அவங்க வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்கணும் எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை சார் வணக்கம் சார் ஆ அவரே சொல்லுங்க சார் வணக்கம் வசன கர்தா சார் பேசும்போது ஒரு தலைவரை பத்தி பேசுனார் நீண்ட நாளா அவர் வந்து அந்த வந்து அந்த கொஸ்டின் ஆன்சரே இதுவரைக்கும் கிடைக்கல எந்த மேடையிலும் அவர் வந்து பேசுன மாதிரியே தெரியல அதாவது என்ன சொல்லியிருக்காருனா ஒரு சமூகத்து பொண்ண கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்க ஆனா அவர் பேசினதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உங்க மேடலையே வந்து வಾಸនា அதை சொல்றாரு இது எந்த விதத்துல நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்க அதுக்கான ஆன்சர் நீங்க தான் பண்ணணும் இல்ல அவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ணுவேன் இல்ல சார் நீங்க தான் படம் எடுத்து ஏன் படத்துல இருக்கா உங்க படத்துல என் படத்துல இருக்கா உங்க படத்தோட வசன கர்தா பேசிக்கிற இல்ல என்ன கேளுங்க இல்ல சார் அதான் உங்கள்ட்ட கேளுங்க நீங்க கேக்குற கேள்விக்கு நீ கேக்குற கேள்வி

என்ன பதில் சொல்ற சொல்றது எது இல்ல சார் அப்படி பேசினாருன்னு வீண்டனால ஒரு ஒரு தலைவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு சரி குற்றச்சாட்டு உண்மை இல்ல நான் வந்து நான் வந்து எல்லாருக்காகவும் நிற்கிறேன் அதுல நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார் அடுத்த மாதிரி போகலாம் சார் அடுத்தது இது வந்து கயத்தார் பகுதியில் நடந்தது ஜான் பாண்டியன் கட்சிக்கு அவங்கள வெட்டினாங்க நடந்துச்சு அதெல்லாம் அதை விட்டுருங்க மரவனை வெட்டு மரத்திய கட்டுங்கள் நடந்தது அதை விட்டுருங்க இப்போ வந்துங்க தமிழரசன் கதை எடுக்கிறீங்கன்னாக்க உண்மையிலேயே அப்படியே ஏன்னா உங்க அப்பா வந்து தமிழரசன் கூட பழகினவர் அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா பொன்பரப்பி சம்பவத்துலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் நான் இல்லை அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசலில் அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த வர்க்கம் திட்டமிட்டு அயோக்கியத்தனமாக அவரை அடித்து அவரை செதைச்சு அந்த இடத்துல கொன்னார்களோ கொல்லும் போது எந்த அந்த இடத்துல குளம் நிறைய தண்ணீர் ஆனால் காவேரி உரிமைக்காகத்தான் அந்த வங்கி பறிப்புக்கே போனது தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு சொன்ன ஒருத்தனை அடித்ததோடு மட்டும் இல்லை காவல்துறை முன்னாடி மக்களை நிறுத்தி அடித்ததோடு மட்டும் இல்லை அவர் தண்ணி தண்ணின்னு வாய் அசையும் போது தண்ணி கூட குடிக்காத அடித்து கொன்ன அந்த காட்டு மிராண்டிகள் அதிகார வர்க்கம் காவல்துறை அவர்களோடு நின்ற கயவர்கள் ஒரு கட்டத்துல அந்த ஊர் மக்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அந்த மக்களுக்கு சேர்ந்து அடிச்சு கொண்டுருச்சுன்னு அன்றைய ஆட்சி அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி அந்த அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தது சமூக நல கூடம் கட்டி கொடுத்தது இவங்க எல்லாரும் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி கேட்கும் போது அந்த மக்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க தமிழரசனை அடிச்சு கொல்லப்பட்ட இடம் அந்த இடம் அந்த மக்கள் சொல்றாங்க ஒரு மாவீரன் மகத்தான ஒரு தமிழன் இந்த தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு கேட்டவனை அவன் அவனுக்கு ஒரு ரூபாய் குளம் நிறைய தளும்பி தண்ணி ஒரு ரூபாய் தண்ணி கொடுக்காம அவர்களை சாக அடிக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய தலைமுறை காலத்துக்கும் தண்ணீர் குடிக்க தமிழரசன் உயிர் விட்ட இடத்துல எங்களுக்கு வாட்டர் டேங்க் கட்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வெள்ளி முளைச்ச வேலையில் என்ன அந்த இடத்துல சொல்கிறாங்க நான் அண்ணாந்து பார்க்குறேன் ஒரு உயர்ந்த நீர் தொட்டி திரும்பி பார்க்குறேன் என்கிட்ட சொல்லிட்டு இருந்த அந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க இந்த வரலாறு கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு ஆன்மாவை இருக்க வச்சுருக்கோம் இந்த வரலாற்றுக்குரியவனுடைய வாழ்க்கையும் தியாகம்ங்கிறது தமிழினை மட்டும் இல்லை மனிதகுலமே பார்த்துறாத ஒரு தரிசனம் வரும் அப்படியே வரும் அதற்கு காரணமானவர்கள் எவனையும் நான் விடமாட்டேன் அவன் அதிகாரத்தில் இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும் நீங்கள் நீங்கள் அதை வரும் அண்ணா அண்ணா அப்புறம் வந்து கார்கட்டி குரு ஐயா வந்து கலர் சட்டை போட்டுனே இருப்பார் அதுக்கு யாரும் இது வரைக்கும் விளக்க கொடுத்ததில்லை அவர் கூட சில இடத்துல தான் கொடுத்துருக்காரு தெளிவுப்படுத்தலை இந்த படத்தில் தெளிவுபடுத்திருக்கலாம் இன்னொன்று நம்ம தம்பியை வந்து ஏன் ஃபஸ்ட் பட் ஃபஸ்ட்டு படத்துலேயே போராளியாக காட்டினேன் ஒரு லவ் பாயாக வந்து பண்ணி ஒரு வேறு லெவலில் ஹீரோ எட்டுன்னு போகலாம் நீங்கள் ஏன் இது மாதிரி ஏற்றுன்னு வந்தீங்க அதாவது மஞ்சள் சட்டை போட்டதுக்கு காரணம் நீங்கள் பாருங்கள் எந்த கொடியில்னாலும் நீங்கள் புலி புலிகளுடைய வன்னிக்காட்டில் பிறந்த கொடியும் பாருங்க இங்கே எந்த சமூகமாக இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமாக வச்சுருக்கிற கொடியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும் மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம் இவங்க ஒரு போர்க்குடி வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணவங்க அதனால தான் படையாட்சி அப்போ அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்பந்தப்பட்டது அது சோழர்கால கொடியிலேயே இருக்கும் அப்போ அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக வச்சு தான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகள் ஆண்டார் ராஜரா ராஜேந்திர சோழன் அப்ப அதுல அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல படைநிலை காடு வெட்டி காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல்ல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம் அதான் படைநிலை காடு வெட்டி அப்ப அந்த அந்த மண்ணுல இருந்தவங்க அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமா தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்துல அது போடப்பட்டது இதெல்லாம் இவ்வளவு விளக்கமெல்லாம் நம்ம படத்துல சொல்லல ஏன்னா படத்துல சொல்றதுங்கிறது உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களா நெல்லுங்கடா இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாம போயிடும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமாக உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும் அதுக்குள்ள நீங்க விழிச்சிருங்கன்னு சொல்றதுதான் இந்த படைப்பு சார் சார் கேட்குறேன் சார் சார் இன்றைய காலகட்டங்களில் வந்து மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான மூவி விரும்புகிறாங்க ஹீரோக்கள் வந்து மாஸான ஹீரோக்கள் விரும்புகிறாங்க ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார் இந்த நபர் இப்படி பண்ணார்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது

ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம்னா ஒரு உணர்வை உருவாக்கியிருக்கோம்னா இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை உங்களோட வேலையும் அதை நீங்கள் செய்யணும் சரியா அப்படி செஞ்சாலே நீங்கள் பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்குன்னு தனியாக படம்லாம் இல்லை சொல்லிக்கலாம் எடுக்கலாம் சரி எல்லா படமும் இருபது இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்கு உப்பு படம் ஓடிடுதா அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனவங்க தானே இன்றைக்கி யூத்துக்கும் படம் எடுக்கிறாங்க உணர்வு தான் தாக்கணும் இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டு இருந்தால் அந்த சிலிப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும் அதுக்கு உச்ச நடிகைன்னா நடிக்கணும் அல்லது இது எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியுமா இந்த பிள்ளை பிறக்குமா பிறந்தா இது ஆனா பொண்ணா இருக்குமா அது கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆனால் புள்ளை பெக்குமான்னா புள்ளையே பெற்றுக்க முடியாது நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும் கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும் உங்களுக்கும் அந்த பங்கு இருக்குது நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்க நடிக்கிறீங்க டைரக்ட் பண்ணுறீங்க இதில் பாத்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க படம் பிரம்மாண்டமா இருக்குது எப்படி இவ்வளோ பெரிய பொருட்செலவில் நம்பி எடுத்தீங்க அதாவது நான் ஒன்று சொல்லிவிடுறேன் நான் இவர் ஐயா பாலன் ஐயா பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல என்ன அந்த ராஜ் டிவி லிஃப்ட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது அவர் தான் அவர் தான் சரி இப்போ கேள்வி என்ன கேள்வி எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இதை நம்பும்படியாக செய்யணும் கொண்டாடும்படியாக செய்யணும் நீங்கள் ரா க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான் ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலு மட்டுமே நம்ம போய் போய் பார்க்குறோம் நூற்றுக்கணக்கான தடவை நீங்கள் அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது நீங்கள் காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா திருக்குறளை எவன் சுமந்துக்கிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா இரநூறு நூற்றாண்டு ரெண்டாயிரம் வருஷமாக எவன் சுமந்துக்கிட்டு இருந்தான் நீங்கள் சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல் அது போயிட்டே இருக்கும் அந்த நம்பிக்கையில் தான் செஞ்சுருக்கோம் அப்புறம் தவிரவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்கற நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையில்தான் நன்றி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார் சார் வெட்டி குரு இருக்காரு அவங்க ஃபேமிலி வந்து அவர் நம்மளுடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து பிரஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க அதை பற்றி இதில் காமிச்சிருக்கீங்களா அவரோட அவரை பத்தி தான் எழுதிருக்குறதா சொல்றீங்க இதில் காமிச்சிருக்கீங்களா அவரே வந்து அதிருப்தியா இருந்தாங்க ஃபேமிலி வந்து வந்து இருக்காங்க காமிச்சிருக்கீங்களா ஒரு விடயம் என்னன்னா துளசி செடியை தேடி போகிற ஒரு வேட்டைக்காரன் கஞ்சா செடியை தேடி போகிறனு இல்லை இந்த மண்ணில் சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பா மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சிருக்கேன் அதனால கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை அது அவரவர்களுடைய உரிமை என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்த சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயை போல இருக்கணும்னு நான் முயற்சி செய்கிறவன் அதனால என்னுடைய பணி என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பெடுத்துருக்கேன் சார் தமிழ் சினிமாவில் ஜாதி இல்லாமல் இல்லை நூறு வருஷம் சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது சமீப காலமாக கர்ணன் வருது அசுரன் வருது திரௌபதினு வருது படையாண்ட மாவீரன் வருது இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்க்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துவதா மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பு அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரையோ ஏற்படுத்தாதா இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்க என்னுடைய முன்னேற்றத்தை பார்த்தீங்க பாடலை பார்த்தீங்க உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலேருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா சரி அப்படி சொன்னா இல்ல இல்ல இருங்க அப்படி அவரு அப்படி சொன்னா இருங்க ஒரு ஜாதிய குடிக்கிறது விடுங்க கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டார் ஏங்க ஏங்க உங்க அப்பா நான் சொல்றேன் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா ஒரு சமூகத்தை பற்றி எடுக்கும் போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை நீங்க இருங்க இருங்க காடுவட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும் போது அவர்கள் காலங்காலமாக பேச பட்டு பேசப்பட்டுகிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குளத்தின் வரலாறுன்னு அவங்க பேச இப்ப நான் கேட்கிறேன் ஒரு ஒரு விஷயம் கேக்குறேன் நான் இது இது ஒரு கான்ட்ரவர்சியில் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் இயேசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அல் அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிகிட்டு போகிறோம்ல பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அதுக்கெல்லாம் போய் இந்த கேள்வி கேட்பீங்களா இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது இது ஆன்மீக நம்பிக்கையாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனை முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம் ஆனா இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது நான் இன்னொரு சமூகத்தை தப்பா சொன்னா ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும்போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமையை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வன்மப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு அந்த தடை அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன்